ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இன்றைய நாளுடைய செல்வாக்காக நாம் உயர ஆண்டவருடைய அருள்வாக்கு. அன்புக்கும் பாசத்துக்கும் இறை மக்களை, கடவுளிடம் நாம் விரும்புவது என்ன? நாம் நிறைய விரும்புகின்றோம், நிறைய தேடுகின்றோம், நிறைய எதிர்பார்க்கின்றோம். இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், மன அமைதி தேவை, குடும்பத்தின் ஆசை தேவை, குடும்பத்தின் நலன் தேவை, நல்ல உடல் நலன் தேவை என்று நிறைய எக்கச்சக்கமான காரியங்களை நாம் கடவுளிடம் கேட்டுக்கொண்டே இருப்போம். ஆனால் கடவுள் என்ன விரும்புகிறார்? ஆண்டவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? என்றைக்காவது நாம் யோசித்திருப்போமா? கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? கடவுள் நம்மிடம் விரும்புவது என்ன? கட்டாயம் இது வேண்டும் அது வேண்டும் விரும்புவது கிடையாது. அப்படி என்றால் இறைவன் விரும்புவது என்ன? இன்றைய நாளுடைய நற்செய்திக்கான பதில், இறைவன் கடவுள் விரும்புவது நன்றி நிறைந்த இதயம், த கிராட்டிடியூட் ஹார்ட், இல்லையா? கடவுள் விரும்புவது அதுதான். அது கூட அவர் மாட்சிமை அல்லது கடவுள் விரும்புவது நம்முடைய நல்ல இதயத்தின் வழியாக நாம் உயர. அதான் சொல்வார்கள், நல்ல இதயங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்ல மறப்பதில்லை. நன்றி மறப்பது இறைவனை மட்டுமல்ல, நாம் மனிதன் என்ற நிலையை மறப்பதற்கு சமம் என்று சொல்வார்கள். நல்ல இதயம், நன்றி நிறைந்த இதயம், நன்றி உள்ள மக்கள், நெஞ்சார்ந்த நன்றி உள்ள மக்கள், நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து கடவுளுக்கு நாம் நன்றி சொல்வது. திருப்பலிக்கு ஆங்கிலத்தில் thanks giving என்று சொல்லுகிறோம். நன்றி அறிதல் பார்த்தீங்களா? திருப்பலி என்றாலே நன்றி அறிதல் தான். நாம் இருப்பதும் இயங்குவதும் ஓடுவதும் செயல்படுவதும் எல்லாம் நன்றிதான். அதனால்தான் இந்த நாளுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் அந்த 10 தொழு நோயாளர்களை குணப்படுத்திவிட்டு இந்த ஒருவன் நன்றி சொல்ல வருகின்ற போது அவர் கேட்ட கேள்வி என்ன? மற்ற 9 பேர் எங்கு? நன்றி சொல்வதற்கு மற்ற 9 பேர் கடவுளை போற்றி புகழ மற்ற 9 பேரும் வரவில்லையா? அன்புக்குரியவர்களே, நன்றி சொல்பவர்களை அல்லது நன்றியின் மனநிலையை அல்லது நன்றியினுடைய தன்மையை ஒரு 3 வகையாக நாம் பிரிக்கலாம். நம்பர் 1, கிடைத்த நன்மை தனத்திற்கு நன்றியை சொல்லாதவர்கள். எப்போதும் நன்றி நிறைந்த நெஞ்சம் இருக்கவே இருக்காது. They never open their mouth by saying thanks. Never. இது யார் அப்படின்னா இன்றைய நாள் வரக்கூடிய அந்த 9 பேர் கூட இருக்கலாம். ஏன் கடவுளுக்கு இயேசுவிடமிருந்து பெற்ற அந்த நன்மை தனம் உடல்நலம் பெற்றார்கள், ஏன் அவர்கள் நன்றி சொல்ல வரவில்லை? மற்ற 9 பேர் ஏன் வரவில்லை? மற்ற 9 பேரும் யூதர்கள். அப்போ அவங்க என்ன கணக்கு போடுறாங்கன்னா, இயேசு ஒரு யூதர், நாமும் யூதர், ஒரு யூதர் இன்னொரு யூதருக்கு செய்கிறார், அதை எதுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்ற நினைப்போட, என்ற அலட்சியத்தோட ஒரு நன்றி கெட்ட மனிதர்களாக நாம் கூட இருக்கலாம். நாம் ஏன் மற்றவங்களுக்கு நன்றி சொல்லணும்? பிள்ளைகள் நினைப்பார்கள், பெற்றோர்களுக்கு நாம் ஏன் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம்? பெற்றோர்கள் அவர்கள் பெற்றார்கள், வளர்த்தார்கள், கடமையை செய்தார்கள், சம்பாதித்தார்கள், அவ்வளவு. நாம ஏன் பெற்றோர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கணும்? யாராவது ஏதாவது ஒன்று செய்து நாம் ஏன் அவங்களுக்கு நன்றி சொல்லணும், ஏன், எதற்காக என்று கிடைத்த நன்மை தனத்திற்கு நன்றியை சொல்லாதவர்கள் முதல் வகையினர் அல்லது முதல் மனநிலை. இரண்டாவது, கிடைத்த நன்மை தனத்திற்கு நன்றியை சொல்லுபவர்கள் அவர்தான் சமாரியர். கடவுள் எனக்கு செய்தார், நான் எங்கேயோ ஒரு மூலையில் ஓரங்கட்டப்பட்டு நோயாளியாக இருந்தேன், ஆண்டவர் எனக்கு புது வாழ்வு கொடுத்தார். நான் இருப்பதும் இயங்குவதும் ஓடுவதும் செயல்படுவதும் உரையாடுவது பேசுவது எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை. ஆகவே கடவுளே உமக்கு நன்றி, அப்பா அம்மா உமக்கு நன்றி என்று பல காரியங்களுக்காக, இயற்கைக்காக, மனிதர்களுக்காக, தினசரி ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் thanks என்று சொல்லி கிடைத்த நன்மை தனத்திற்கு நன்றியை சொல்லுபவர்கள் இரண்டாவது வகையினர். மூன்றாவது வகையினர் எல்லா சூழ்நிலையிலும் நன்றி சொல்பவர்கள். இந்த பவுலுடைய வார்த்தை இல்லையா? இறைவனுக்கு நன்றி செலுத்துங்க. எல்லா சூழ்நிலை, வறுமையாகட்டும், வளமையாகட்டும், பசியாகட்டும், பட்டினியாகட்டும், துன்பமாகட்டும், இன்பமாகட்டும், ஏற்றமாகட்டும், மாற்றமாகட்டும், முன்னேற்றமாகட்டும், எல்லா நிலையும் கடவுளே உமக்கு நன்றி. நான் இருக்கேன் என்றால் இறைவா உமக்கு நன்றி. எனக்கு நல்ல உடலம், கடவுளே உமக்கு நன்றி. எனக்கு சுகம் இல்லை, நிறைய நாள் எனக்கு சுகத்தை கொடுத்தார், நன்றி ஆண்டவர். எனக்கு நல்ல உடல் உறுப்பு, நன்றி இயேசு. என் உடல் பாதிக்கப்படு, பரவாயில்ல, நான் நன்றாக இருந்தபோது என்னை கவனித்தேன் என்று இப்படியாக எல்லா சூழ்நிலையிலும் கடவுளுக்கு நாம் நன்றி சொல்வதுதான் the maturity in the spirituality என்று சொல்ல, ஆன்மீகத்தின் முதிர்ச்சி என்ப எல்லா சூழ்நிலையிலும் கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துவது. இன்றைக்கு பாத்திமா என்ற நாளை கூட அம்மா தேவத்தாய், தேவத்தாய் என்ற நன்றி நிறைந்த பாடல் இல்லையா? My soul magnifies the Lord, my soul glorifies the Lord. ஆக கடவுளே எனது உள்ளம் ஏற்று பெருமைப்படுத்துகின்றது, மீட்பராம் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் பல செய்துள்ளார் என்று நன்றி உச்சமாக தலைமுறை தலைமுறையாக ஏழைகள் எளியவர்கள் எல்லாம் நீ தூக்கி வழி நடத்துவேன் என்று அற்புதமான அன்னை இறைவனுக்கு நன்றி நிறைந்த நெஞ்சத்தோடு. ஆக நன்றி நிறைந்த நெஞ்சத்தோடு நாம் இருக்கின்ற போது அது மகிழ்ச்சியின் அடையாளம், மன நிறைவின் அடையாளம், முழுமையின் அடையாளம், செழுமையின் அடையாளம், முதிர்ச்சியின் அடையாளம். கடவுளுக்கு நாம் நன்றியுடைய மக்களாக, பிறருக்கும் நன்றியுடைய மக்களாக நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து இறைவா உமக்கு நன்றி என்று அன்னை அருள் ஆசி பாத்திமா தாயினுடைய அற்புதமான பரிந்துரை கேட்டு எல்லாரும் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் நன்றியுடைய மக்களாக இருக்க வாழ நல்ல இதயத்தை இறைவன் நமக்கு தர நெஞ்சார்ந்த இதயத்தோடு நன்றி நிறைந்த இதயத்தோடு வாழ்வும். கடவுள் ஒவ்வொருவரும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.